வணக்கம், நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மூர்த்தி தேவர் பேசுகிறேன். என் ஆறு முக்குலத்தோர் சொந்தங்களுக்கு இந்த பதிவினை நான் விடுகிறேன். என் பாசமுள்ள அன்பு உடன்பிறப்புகளே, நேற்றைய தினம் இந்த திரையில் காணப்படும் இந்த சகோதரர்கள் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து ஒரு மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். நெல்லையில் அமைந்திருக்கும் தெய்வீக திருமகனாருடைய சிலையை பராமரிப்பதற்கும் அது என்னவோ ஒரு தனிநபரிடம் அந்த சிலை ஒரு அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பது போல் ஒரு மனு ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து என்னுடைய திரு சகோதரர் அவர்கள் ஒன்றை கூறியுள்ளார், லெட்டர்பேடு இயக்கமானது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்று. என்னுடைய அன்பு சகோதரருக்கும் இவரை தூண்டிவிட்ட சிறுவை தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர்கள் இவருக்கு தலைவர். அவர் வந்து எப்படின்னா தேர்தலுக்கு யாருமே கொடி கட்டக்கூடாது, எல்லா தலைவர்களுக்கும் சண்டை இருக்கிறது. எப்படி வைத்திருப்பது புலிக்கொடி, சமூகம் சார்ந்த பயணம். ஆனால் இந்த புலிக்கொடியை வைத்துக் கொண்டு கோயம்புத்தூர் போன்ற பல மாவட்டங்கள் 100க்கும் வாகனத்தில் சென்று கட்ட பஞ்சாயத்து செய்து பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ணி இன்னைக்கு அந்த பணத்தினுடைய அந்த ஒரு பெருமையானது அவரை வந்து யார்கிட்டயாவது சண்டை இழுத்துட்டே இருக்கணும். நானும் ரொம்ப நாளா வந்து நினைச்சிட்டே இருந்தேன், என்னடா குரங்கு சும்மாவே இருக்க, குரங்கு குட்டிக்காரனை அடிக்கலையே அப்படின்னு. இப்பதான் குரங்கு குட்டிக்காரனை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னுடைய அன்பு சகோதரர் சொன்னது போல் அவருக்கு ஒரு அரசியல் புரிதலுக்காக நான் ஒன்றை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய நேற்று பேட்டி அளித்துள்ள ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை சார்ந்த நாங்கள் இந்த தேவர் சிலை தேவர் திருமகனாருடைய சிலையானது எங்க இயக்கத்தின் சார்பில் தான் இருக்கணும்னு சொல்லி நீங்க மனு கொடுத்து நான் லெட்டர்பேடு இயக்கம்னு சொல்லியிருக்கிறீங்க. முதலில் உங்க தலைவர் ஸ்டேட் கமிட்டியில் விட்டு நீக்கப்பட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் உறுப்பினர்களை ஒரு ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்காராங்கிறது கேள்விக்குறியா இருக்கிறது. முதலில் நீங்க எந்த ஃபார்வர்ட் பிளாக் அணி என்று ஒரு முடிவு செய்துவிட்டு நீங்க மனு கொடுக்கவும். நீங்கள் எந்த பொறுப்பில் இருக்கிறது எனக்கு தெரியவில்லை. நான் முதல் முதலாக நேற்று நான் உங்களை பார்த்திருக்கிறேன். லெட்டர்பேடு இயக்கம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். என்னுடைய அன்பு சகோதரருக்கு ஒரு விஷயம், 1989ஆம் ஆண்டுகளில் அரசியலுடைய அடையாளமாக கருதிய திரு அப்பா கருப்புசாமி பாண்டியன் அவர்கள் முயற்சியால் அந்த தேவர் சிலையானது நிறுவப்பட்டுள்ளது. அதன் பிறகு 97ஆம் ஆண்டு காலங்களில் தேவர் பேரவை என்ற இயக்கத்திற்கு தாத்தா அவர்களை, தாத்தா சேதுராம பாண்டியன் அவர்களை தென்மண்டல அமைப்பாளராக ஐயா சீனிசாமி தேவர் அவர்கள் கொண்டு வருகிறார். அப்போ ஒரே ஒற்றை கொடிதான், தேவர் பேரவை கொடிதான். அப்போ அந்த காலகட்டங்களில் தம்பி உங்களுக்கு நேற்று பேட்டி அளித்த சகோதரர் தெரியாது, உண்மையை தூண்டி விட்டார்ல சிறுவை தலைவர், அவர் அப்போ இல்லை, ஏன்னா அப்போ ட்ரௌசர் போட்டு ஜெயிலில் இருக்கிறார். அப்போ அந்த காலகட்டங்களிலே முதல் முதலில் நெல்லையில் அமைந்திருக்கக்கூடிய தேவர் திருமண சிலைக்கு பாலபிஷேகம் செய்த பெருமை எங்கள் குடும்பத்துக்கு சார். என்னுடைய அரசியல் அடையாளமாக என்னுடைய ஆசான் சேதுராம பாண்டியன் அவர்களால் அந்த பால ஊர்வலம் நடத்தப்படும். அப்ப அது ரொம்ப பேசும்போதுதான் தென் மாவட்டத்தில் பேசுவாங்க. அதன் பிறகு தாத்தா அவர்கள் 2010 ஆண்டுகளில் வயதின் முதிர்ச்சி காரணமாக அந்த தாத்தா நடத்திய இயக்கத்தை என்னை தலைவராக தேர்ந்தெடுத்து அதை 2010 ஆண்டுகள் முதல் நான் இந்த சமூக பணியில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறேன். இன்றைய வரைக்கும் அந்த தேவர் சிலையினுடைய பராமரிப்பு விஷயம்னா அங்க உள்ள காவல்துறை வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, அதை பெயிண்ட் பண்றது, அந்த கிரில்ல ஏதோ போயிடுச்சுன்னா அதை நாங்க அந்த கிரில்ல சரி பண்ணி கொடுக்குறது, இந்த முயற்சியில தான் இருந்தோம். இன்னைக்கு இந்த தேசிய உங்களை தூண்டி விட்டார்ல சிறிய தலைவர், இன்னைக்கு அவருக்கு பெயிண்ட் அடிக்க துட்டு வந்துருவான். ஏன்னா இந்த புலிக்கொடியை வைத்து என்னென்ன வியாபாரம் நடத்துறமோ லைஃப் செட்டில் ஆகக்கூடிய வேலைகளை ஃபுல்லா பக்காவா பண்ணிட்டார். இந்த சமூகத்தில் தலைவராக வேண்டும் என்றால் 3 எலிஜிபிள் தேவை. ஒன்று, ஆட்டை போட தெரியணும். இன்று அரசியலில் தேர்தல் வந்து நம்ம அடையாளப்படுத்தி திராவிட கட்சிகளிடம் பணம் வாங்க தெரியணும், கட்ட பஞ்சாயத்து பண்ண தெரியணும். இந்த குவாலிட்டிஸ் தேவைப்படுது. அது எங்களுக்கு அந்த குவாலிட்டி இல்லை. ஏனென்றால் நாங்கள் சேதுராம பாண்டியன் என்பது எங்களுடைய அடையாளம். பாரம்பரியமாக இந்த சமூகத்திற்கு ஒற்று துளி கூட நாங்கள் சுயநலம் இல்லாமல் நாங்கள் இந்த சமூகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களை தூண்டி விட்டார்ல தலைவர், எந்தெந்த மாவட்டத்தில் பொதுவாக உங்க சிறுவை, வள்ளியூர் போன்ற மாவட்டங்களில் 40 லட்சம் ரூபாய் தேவர் சிலைக்கு 4 கோடி ரூபாய் வசூல் செய்து சாப்பிட வேண்டிய அவசியம் சேதுராம பாண்டியன் பேரனுக்கு கிடையாது என்பதை தம்பி அவர்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். இன்னொன்று, உங்கள் பக்கத்து பகுதியிலே ஸ்ரீவைகுண்டம் மாவட்டத்திலே ஆழ்வார் கற்குளம் என்ற ஒரு தேவர் சிலை ரொம்ப, அது வந்து ரொம்ப முகமே ரொம்ப அதை போய் நீங்க சரி பண்ணலாம்.
அதாவது தற்போதைய மன்னனுக்கும் பாரம்பரிய மன்னனுக்கும் வித்தியாசம் இருக்கு. இங்க பல தேவரின தலைவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், 10 காரில் சென்றால்தான் மரியாதை, 20 காரில் சென்றால்தான் மரியாதை, 50 காரில் சென்றால் அதெல்லாம் மரியாதை. நம்முடைய செயல்பாடுகள், பேச்சுத்திறன், ஆளுமை, முதல் முக்கியம் பாரம்பரியம். நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்ற பாரம்பரியம். பணத்தை வைத்து மதிப்பை மதிப்பீடு செய்ய முடியாது. அந்த அடிப்படையிலே நாங்கள் பாரம்பரியமாக இந்த சமூகத்தில் ஒட்டு துளி இல்லாமல் இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக இந்த பசும்பொன் தேவர் திருமானாருக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டு வருகிறோம். ஐயாவுடைய அந்த பசும்பொன்னிற்கு நாங்கள் அன்னதானம் விட்டு வருகிறோம். யாரிடமாவது சென்று நாங்கள் வசூல் வேட்டை செய்திருக்கிறோமா? அதை நிரூபிங்கள். உங்க தம்பி உங்களுடைய சிறுவை தலைவர் அவர்களை விவாதத்துக்கு வர சொல்லுங்க. நாங்கள் எப்படி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம், அவர் எப்படி அவர் பவனி வந்துகிட்டு இருக்கீங்களா, நீங்க எப்படி பவனி வந்துகிட்டு இருக்கீங்க தெரியாதா? எல்லாருடைய வரலாறும் இந்த சமூகத்துக்கு தெரியும். உங்களை மாதிரி தேசிய இயக்கத்துல பொறுப்பு எழுதிக்கிட்டு இல்லை தம்பி. இன்றைக்கு இருக்கக்கூடிய என்ன விட்டுருங்க, பொதுவா இந்த தேவகத்துல இருக்கக்கூடிய நீங்க சொன்ன லெட்டர் பேட் கட்சி ஒரு தனி மரியாதையோட வள வந்துட்டு இருக்கான். தேசிய கட்சியில பொறுப்பு எழுதி கொண்டு தேவர் கொடி என்று சொல்லி தெருக்கு தெரு பஞ்சாயத்து தேவரத்துக்காரங்கிட்டே சண்டை இருக்கிறது. நல்லா கேட்டுக்கோங்க முக்குலத்து சொன்னீங்களே, இந்த இவங்க தூக்கி விட்டால சிறுவை தலைவர் இவரு வேறவே பாத்தீங்கன்னா தேவர் தலைவருக்கு சண்டை இருக்கிறதா. அன்பு தம்பிக்கு ஒரு திருப்பி மீண்டும் ஒரு விஷயத்தை நான் நினைவுபடுத்துறேன். மூர்த்தி தேவர் எந்த திராவிட இயக்கத்தை சார்ந்த அமைச்சர்களையோ எந்த அரசியல் பின்னாடியோ அவர் எங்க வருவார் என்று சால்வை போடுறதோ, என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு அவர் இல்லத்தில் போய் நான் சந்திப்பதோ, தேர்தலுக்கு தேர்தல் பணம் கிடைக்குமா என்று அழையக்கூடிய நான் கிடையாது தம்பி. இந்த நீங்க சொன்னீங்களே லெட்டர் பேட், இந்த மூர்த்தி தேவரை தேடிதான் உங்க சிறுவை தலைவர் அவர்கள் வந்தார்கள். அன்று நாங்குநேரி தேர்தலில் நான் விட்டு கொடுத்தேன். விட்டு கொடுத்து கெட்டுப்போம் என்று என் எண்ணத்தில் என்னை வளர்த்த தாத்தா சேதுராம பாண்டியன் அவருடைய வழிகாட்டுதலின்படி அவருடைய ஆளுமை அன்பிலும் பெரும். சரி, நம்ம சமூகத்துல ஒருத்தர் வந்திருக்காரு, நம்முடைய மூத்தவர் கேட்கிறாரு, விட்டு கொடுக்குறது என்ன இருக்கு? அன்னைக்கு விட்டு கொடுத்தேன். அதனுடைய விடைதான் என் கார் சேதப்படுத்தப்பட்டது. எப்போதுமே இந்த அணில் குஞ்சியில் வச்சுதான் உங்க தலைவர் விளையாடுவார். கேட்டா அவரு பின்னாடி அவர் பெரிய அண்ணனா. அண்ணன் என்ற சொல் மிக மதிப்புமிக்க சொல். அந்த சொல்லை கூறி உங்கள் தலைவரை நானும் உருவாக்கிய ஒருத்தன். எந்த இல்லத்தில் விழாக்கு வர்றதுக்கு டீசல் ரூபாய் கொடுத்துருக்கேன். அப்ப நானே எப்படின்னா திருமண நிகழ்ச்சிக்கு போக அவ்வளவு சங்கடப்பட்டவர் அவர் ஒரு வாகனத்தில் பயணிக்கிற யோசிச்சு நீங்க சொன்னது போல இதே தேசியமும் தெய்வமும் இரு கண்கள் கொண்ட அந்த புலிக்கொடியை வைத்துதான் வந்து நாங்க எந்த உழைப்புல உடம்பு வளர்த்திருக்கோம், நாங்க ஊர் உழைப்புல உடம்பு வளர்க்கல. அப்படி எங்களுடைய வளர்ப்பு ஊர் உழைப்பில் தான் வாழ வேண்டும் என்று சொன்னால் அன்று எங்கள் உயிர் போய்விடும். நாங்கள் முழுக்க முழுக்க இன்றைய தினம் வரைக்கும் இந்த இனத்திற்காக இந்த மக்களுக்காக உண்மையாகவும் முழு அன்புடன் நாங்கள் பதித்துக் கொண்டிருக்கிறோம். என் கால் பாதம் படாத கிராமங்களே கிடையாது. உங்க தலைவர் மாவட்டம் மாவட்டம் 100 வண்டியில போவார். எதுக்கு போவாரு? பஞ்சாயத்து. மிகப்பெரிய உங்களுடைய கல்லா நிரம்பி வழிகிறது. அதனுடைய ஆட்டத்தின் ஆரம்பம் தான் இதுதான். உங்களுடைய விளையாட்டை எந்த மாவட்டத்திலும் வைத்துக் கொள்ளுங்கள். நெல்லையில் வைத்துக் கொண்டால் இன்றைய உங்கள் தலைவருக்கும் நான் சொல்லுகிறேன், சட்ட ரீதியாக மிக மோசமான விஷயத்தை அவர் சந்திப்பார். ஏனென்று சொன்னால் தேவர் பெயரை சொல்லிக்கொண்டு இந்த தேவர் சிலைகளை வைத்து வசூல் வேட்டையில் இப்போ இங்க அங்க ஒவ்வொரு இடத்துல ப்ராஜெக்ட் முடிய போகுது. இப்ப திருநெல்வேலியில புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க வந்திருக்காங்க. இன்னொன்று, இந்த மாவட்டத்தின் ஆட்சியாளர், அதாவது மாவட்ட கலெக்டர் அவர்களும் மற்றும் மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரிகளும் மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர், இந்த நெல்லை பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நெல்லை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே ஒன்றை நான் உங்களிடத்திலே கூறிக்கொள்கிறேன். எந்த தனிநபரிடமும் வந்து தேவர் திருமகனாருடைய இந்த சிலை பொறுப்பானது செல்லக்கூடாது. அதன் அடிப்படையில் தான் செயல்படுது. மற்றவங்களுடைய பார்வை வந்து ஏதோ அது எந்த கட்டுப்பாட்டில் இருப்பது போல் தோற்றமளிக்கிறது. அது கிடையாது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளா அதை வந்து கேட்டை சரி பண்றது, பெயிண்ட் பண்றது, இந்த பணிகளை வந்து நம்ம அதை நிறைவேற தாத்தாவுடைய வழியை செஞ்சதுனால அந்த நம்மளோட பொறுப்பு போல ஒரு காட்சியளித்தது போல அது தேவர் திருமகனாருடைய சிலை என்பது அது பொதுவான சிலை. அந்த அடிப்படையில தான் அதை வந்து பார்க்க வேண்டுமே தவிர யாரு தனிநபர் கட்டுப்பாடும் இருக்க முடியாது, இருக்க கூடாது. அது அடிப்படையில மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். இங்க வந்து ஒரு சிலர் வந்து அவர் தான் தேவர் திருமகனார் வாரிசு போல, இந்த இனத்தை அவர் தான் காக்க வந்தவர் போல சித்தரித்து உங்க இடத்துல மிகப்படுத்தி தன்னை அடையாளப்படுத்தி இந்த நெல்லை தேவர் சிலையை நாங்க பராமரிக்கிறோம், நாங்க அதை செய்யறோம்னு சொல்லி தயவு செய்து ஒன்னு அந்த அதிகாரிகளிடம் சொல்லிடுறேன். இதை வைத்து மிகப்பெரிய வசூல் வேட்டை நடைபெறுமே ஒழிய இது மன அழுத்தத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்குமே ஒழிய இது ஒரு தீர்வாக இருக்காது. அதன் அடிப்படையிலே உயர் அதிகாரிகள் யார் எந்த தனி மனிதனும் அந்த உரிமை செல்லக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.